பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. என் வாழ்க்கையில் வியக்கத்தக்க வண்ணமாய் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீங்கள் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் பெரிய காரியங்களாக தான் இருக்கும். என்னை நோக்கி பார்க்கிற உன்னை நான் எல்லா விதத்திலும் உயர்த்தி ஆசீர்வதிக்க தான் செய்வேன். உன் சத்துருக்கள் உன்னை கண்டு வியக்கத்தக்க வண்ணமாய் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன். உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைப்பேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை நான் சகல விதமான நன்மைகளினாலும் நிரப்புவேன். உன்னை அற்பமாக நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை ஆச்சரியமானவளாக ஆச்சரியமானவனாக மாற்றுவேன் என்றுதான் கர்த்தர் சொல்கிறார். உன்னை ஆகாதவன் என்று ஆகாதவள் என்று தள்ளினவர்கள் மத்தியில் உன்னை மூலைக்கு தலைக்கல்லாக தான் மாற்றுவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். நீங்கள் மகிழ்ந்து களி கூற வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது என்று தான் சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த வசனத்தில் எழுதியிருக்கிறபடி கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இதன் நிமித்தம் நீங்கள் நிச்சயம் மகிழ்ந்துதான் இருக்கப் போகிறீர்கள். கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக மாறப்போகிறீர்கள். மேலும் யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று எழுதியிருக்கிறபடி, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் இவ்வளவு நாட்களாக எதை குறித்து பயந்து கொண்டிருந்தீர்களோ அந்த காரியங்களில் ஒரு பெரிய நன்மையை கட்டளையிடப் போகிறார். எவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தடைக்கல்லாக இருந்ததோ அந்த தடைகளையெல்லாம் நீக்க வல்ல தேவனாக தான் இருக்கிறார். இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமைகளாக உபத்திரவத்தின் பாதையில் கடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை விடுவிப்பார் ஒருவரும் இல்லை. ஆனால் கர்த்தர் இஸ்ரவேலர்களுடைய உபத்திரவத்தை கண்ணோக்கினார். மோசேயை அனுப்பி அவர்களை விடுவிக்கும்படியாக செய்தார். மோசேயின் மூலமாக பத்து விதமான வாதைகளை இஸ்ரவேலின் சத்துருக்களான எகிப்தியர்களுக்கு கொடுத்து அவர்களை எகிப்திலிருந்து விடுவித்து அழைத்து கொண்டு வந்தார். அந்த பத்து வாதைகளுமே பெரியவைகளாக தான் இருந்தது. மனிதர்களால் இது ஆகாத காரியம். கர்த்தருடைய வல்லமையை எகிப்தியர்கள் கண்ணார கண்டார்கள். அவருடைய வல்லமையை கண்ட பின்பும் கூட இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த பொழுது செங்கடல் அவர்களுக்கு தடையாக இருந்தது. அந்த செங்கடலை அவர்களால் எப்படி கடக்க முடியும் என்று கலங்கி தவித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர் ஆனபடியினால் இஸ்ரவேலர்கள் கண்களுக்கு முன்பாக அந்த செங்கடலை இரண்டாக பிரித்து அவர்களை வெட்டாந்தரையில் நடப்பது போல நடத்தி கொண்டு சென்றார். இதை பார்த்த சத்துருக்களான எகிப்தியர்களும் அந்த பாதையில் நாமும் பயணிக்கலாம் என்று வந்த பொழுது எகிப்தியரின் சேனைகள் முழுவதையும் செங்கடலிலே அமிழ்ந்து மூடும்படியாக கர்த்தர் செய்தார். இப்படியாக இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையின் பாதையில் தடைகளை உண்டு பண்ணுகிற செங்கடலை போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கண்ணோக்கி பாருங்கள். அவரால் எல்லா தடைகளையும் நீக்கி உங்களை ஆசீர்வாதமான பாதைக்கு அழைத்து கொண்டு செல்ல முடியும். ஆசீர்வாதமான வாழ்க்கையை கட்டளையிட முடியும். அன்றைக்கு பார்வோனின் ரதங்கள் இஸ்ரவேலர்களை பின்தொடர்ந்து வந்து அமிழ்ந்து போனது போல உங்களுக்கு விரோதமான சத்துருக்களும் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வருகிறார்களா? அவர்களையும், அது அந்தகார வல்லமை என்றாலும் சரி, பிசாசுகளின் போராட்டங்களானாலும் சரி, மாந்திரிக வல்லமைகள் என்றாலும் சரி, மனித வல்லமைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவர்களை எல்லாம் உங்களை விட்டு இல்லாமல் போக செய்ய வல்ல தேவனாக தான் இருக்கிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தர வல்ல தேவனாக தான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் பொழுது உங்களை அற்பமாக நினைத்தவர்கள், உங்களை அசட்டை பண்ணினவர்கள், வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினவர்கள் எல்லாரும் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும் பொழுது உங்களை தேடி வருகிறவர்களாக தான் மாறுவார்கள். நம் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்றால், நாம் அவர் செய்கிற காரியங்களை குறித்து ஆராய்ந்து பார்த்தாலும் அதை ஆராய்ச்சி பண்ண முடியாது. வியக்கத்தக்கதாக தான் அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் பரலோக நன்மையினாலும் உங்களை திருப்தியாக்கி வழிநடத்த வல்ல தேவனாக தான் இருக்கிறார். இதெல்லாம் கூட உலக பிரகாரமான பெரிய காரியங்கள். ஆனால் நம் கர்த்தர் நமக்கு செய்த பெரிய காரியம் என்றால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக சிலுவையில் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்ததுதான். தன்னுடைய சொந்த குமாரன், இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட நேசகுமாரனை நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பினார். அவருடைய இரத்தம், அவருடைய கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் சிலுவையில் தொங்கி சிந்தி மரிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தார். நமக்காக அநேக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நமக்காக அநேக அவமானங்களை ஏற்றுக்கொண்டார். நமக்காக முள்முடிகளை ஏற்றுக்கொண்டார். இப்படியான பெரிய காரியம் இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பன்கள் கூட செய்ய மாட்டார்கள். ஆனால் நம் பரம பிதாவாகிய கர்த்தர் தாமே நமக்காக தன் சொந்த குமாரனை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இப்பேற்பட்ட தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட தேவன் நமக்கு எல்லா விதத்திலேயும் நன்மையை மாத்திரம்தான் செய்வார். நம் வாழ்க்கையில் எல்லா விதத்திலேயும் நமக்கு பெரிய காரியங்களை மாத்திரம்தான் செய்வார். இந்த தேவனை நேசித்து வாழும்படியான கிருபையை கர்த்தரிடத்தில் கேட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பேற்பட்ட தெய்வத்தை தான் நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால் நீங்கள் இப்பொழுதும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நமக்காக சிந்தின அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினால் நாம் நோய்களிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, நமக்கு விசுவாசம் இருந்தால் அவரது இரத்தத்தின் வல்லமை நம்மளை சுகமாக்கும். நமக்கு விசுவாசம் இருந்தால் அவருடைய இரத்தத்தின் வல்லமை நம்மை எல்லா விதமான சாபங்களில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் நம்மளை விடுவிக்கும். நம் வாழ்க்கையில் உள்ள எல்லா தரித்திரங்களையும் நீக்கி நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க முடியும். அவர் உங்களுக்கு செய்ய போகிற பெரிய காரியங்களை பார்த்து நன்றி உள்ளவர்களாய் அவரை துதிக்கிறவர்களாய் மாறுங்கள். அநேகர் இதை கண்டு கர்த்தர் உங்களோடு இருக்கிறதையும் அறிந்து கொள்வார்கள். உங்கள் சத்துருக்களுக்கு உங்களை குறித்த பயத்தையும் கர்த்தர் உண்டாக்குவார். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.